ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கும், அது நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்காரர்கள் அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் உள்ளவங்க. இவங்க ஓவியம், சிற்பம் போன்ற மிகுந்த பொறுமையோடு செய்யும் வேலைகளை விரும்ப செய்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ஆட்டோமொபைல் சாதனங்கள், கனரக இயந்திரங்கள் போன்றவை பிரித்து போட்டு சரி செய்துவிட்டு மீண்டும் அசம்பிள் செய்து விடுவாங்க. பெரிய நிறுவனங்களில் எலக்ட்ரிக்கல் வேலைகளை சர்வசாதாரணமாக கையாளக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கும்பராசி சனி பகவானின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உடையில் ஏற்படும் கரை, அழுக்கு பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படாமல் உழைப்பாங்களாம். இவர்களின் மிகப்பெரிய பலமே கடின உழைப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படியும் உழைத்து முன்னுக்கு வந்து விடுவாங்க. ஆனால் எவ்வளவு உழைத்தாலுமே மனதுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனாலுமே அதை வெளிப்படுத்தி காட்டிக்கொள்ளவே மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்கள் எந்த விஷயமா இருந்தாலும், அது சின்ன விஷயமா இருந்தாலும் கூட அது ரொம்ப நேரம் யோசித்து அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. அப்படி செய்ய தொடங்கி விட்டாங்க அப்படின்னா எந்த சூழ்நிலை வந்தாலுமே அந்த விஷயத்துலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. தோல்வியாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவங்க எல்லா செயலுமே செய்வாங்களாம். அது மட்டும் இல்லாமல் தங்களின் 31 வயதில் இருந்து முன்னேற தொடங்குவாங்க. 40 வயதுக்குள்ளே வேகமாக முன்னேறி தங்களின் வாழ்க்கை இலக்கை 50 வயதுக்குள்ளே இந்த கும்பராசி அன்பர்கள் அடைந்து விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓய்வு பெற்ற பின் வாழும் வாழ்க்கை இவர்களுக்கு மிக அமைதியாக இருக்குங்க. மேலும் இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயனார் அப்பன், ஐயனார், அர்த்தநாரீஸ்வரர், ஆஞ்சநேயர் வழிபட்டால் இவர்களின் வாழ்க்கையில மென்மேலும் சிறப்புகள் அமையும் அப்படின்னு ஜோதிட கணிப்பு சொல்லப்பட்டிருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்கள் நிலையற்ற மனநிலை கொண்டவங்க. இருப்பினும் கூட இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவர்களிடம் கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும். நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்துல சரியாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு அநீதியையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தங்களின் வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய பொருட்களை மிக கவனமாக பார்த்துக்குவாங்க. இவர்களின் அறிவுகளாகவும் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் செயல்படக்கூடிய நபர்களாக காணப்படுவாங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எதையும் ஆழமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஞாபக சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அதிகமாக கருணை உணர்வு இருக்கும். பேராசை அதிகம் இருக்காது. பிறருக்கு உதவ தயாராக எப்பொழுதுமே இருப்பாங்களாம். இவர்களுடைய வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படுவாங்க. புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் விருப்பம் அதிகமாக உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய லட்சிய தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவங்களாகவும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை அல்லது தொழில் செய்தாலுமே அதில் வெற்றி பெற கடின உழைப்பை மேற்கொள்வாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதிகளாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர்கள் போன்ற வேலைத்துறைகளில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எதிலுமே கணிசமாக செயல்படுவாங்க. காதல் விஷயத்தில் அதிக நாட்டம் இருக்காது. பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் திருமண வாழ்க்கையில் தங்களுடைய துணையின் முயற்சிகள் மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க. அதே போல் கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவிட்டம் நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4 பாதங்கள், அதே போல் சதயம் நட்சத்திரம், புரட்டாத்தி நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்கள் என அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசி பஞ்சபூத தலங்களில் காற்று சார்ந்த ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசிக்குரிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மேலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடின உழைப்பாளிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பராசிக்கான ஜோதிட இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11வது இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நேயர்களுக்கு இந்த காலகட்டமானது என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நான் இன்றைக்கி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கும்பராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பணவரவு அப்படிங்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. உடல் நலம் சீராக இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளுக்கு வரன் தேடும் முயற்சியில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அதை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் உறவினர்களோடு கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தோன்றக்கூடும் அப்படின்றனால பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அலுவலகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனாலுமே அதிகாரிகளின் பாராட்டுகள் மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குங்க. மேலும் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பது அப்படிங்கிறது தாமதப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமாராக தான் இருக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்ற முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அது நல்ல முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பங்குதாரர்கள் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓரளவு மன நிம்மதி தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்குங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகரிக்க கூடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 6, 11, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 4, சந்திராஷ்டம தினங்கள் 7ஆம் தேதி நடு இரவு முதல் 8, 9, 10 முற்பகல் வரை. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க வகையில் இழுபறியாக இருந்த காரியம் அனுகூலமாக முடியும். சகோதரர் வகையில் சில சங்கடங்கள் வரக்கூடும். தாய் வழி உறவுகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிவிடும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே எப்படி இருந்த கருத்து வேறுபாடுகள், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமை ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலருக்கு விடப்பட்டு போன குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. வீடு மாற்ற முயற்சி செய்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அதிபர்கள், வியாபாரிகளுக்கு பொருளாதார வளம் அப்படிங்கிறது கூடும். லாபம் அபரிவிதமாக இருக்கும். ஆனாலுமே போட்டியாளர்களால் இடையூறுகள் அப்படிங்கிறது அவ்வப்பொழுது வந்து கொண்டே இருக்கும். கணக்கு வழக்குகளில் சரியாக வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களால் மற்றும் உறவினர்களுக்கிடையே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மாறுங்க. வீடு மாறும் முயற்சியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, மேலும் நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ச்சியான இந்த வீடியோ பதிவின் மூலியமாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே இந்த கும்பராசி நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.